உன் கல்யாணத்துக்கு ஏன் என்னை கூப்பிடலன்னு சொல்லி என் ஃப்ரெண்டு என் மேல ரொம்ப நாளா கோவமா இருந்தா. நான் தான் கோவமா இருந்தேன், கால் பண்ணல, நீ கூட கால் பண்ண மாட்டியான்னு சொல்லிட்டு மறுபடியும் என் மேல கோவமாயிட்டாங்க. சரிடி கோவப்படாதன்னு சொல்லிட்டு நாங்க மறுபடியும் பழைய கதையெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் எங்க ஃபேமிலி ஃபங்க்ஷன் வருது, அதுக்காக உங்க brownie வேணும்னு சொல்லி என்கிட்ட கேட்டாங்க. நம்ம கிட்ட நட்ஸ் அண்ட் சாக்கோ சிப்ஸ் போட்ட 2 kg brownieயை என் ஃப்ரெண்டு ஆர்டர் பண்ணியிருந்தா. என் ஃப்ரெண்டோட ஃபேமிலிக்காக எங்களோட மற்ற ஒர்க் எல்லாத்தையும் தள்ளி வச்சுட்டு இன்னைக்கு அவளுக்காக brownie மேக் பண்ணிட்டு இருக்கோம். brownieல எக்ஸ்ட்ரா நட்ஸ் சாக்கோ சிப்ஸ் எல்லாம் போட்டு கொடு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தா. எங்கடா நம்ம ரேஞ்சி குட்டியை காணோம்னு பாக்குறீங்களா? அவங்க ரொம்ப அட்டகாசம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால எங்க அப்பாட்ட கொடுத்துட்டு நான் என் வேலையை முடிக்கலான்னு வந்துட்டேன். ஃபைனலா என் ஃப்ரெண்டு ஃபேமிலிக்கான 2 kg brownie ready ஆயிடுச்சு. நம்ம brownie அவங்க சாப்பிட்டு பார்த்துட்டு அவங்க ஃபேமிலியே சூப்பரான ரிவ்யூ கொடுத்துருந்தாங்க. ஓகே கைஸ், இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கும் சூப்பரான brownie வேணும்னா ஸ்கிரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்கன்னா உங்க brownie உங்க வீட்டுக்கே வந்துடும்.